நமது ஊர் பள்ளி மாணவ மாணவியரை சிறப்பாக பயிற்றுவித்து நமக்கெல்லாம் ஊக்கமளிக்கும் அன்பு சகோதரி திருமதி மீனாட்சி டீச்சர் அவர்களுக்கு நமது நல்லூர் தேவர் அறக்கட்டளையின் சார்பாக நல்லாசிரியர் விருது 2024 வழங்கப்படுகிறது. அன்பு சகோதரி அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். அன்பு சகோதரி திருமதி மீனாட்சி அவர்களுக்கு நமது ஊர் ஆசிரியை தலைமை ஆசிரியை அவர்களுக்கு நமது நல்லூர் தேவர் அறக்கட்டளையின் சார்பாக அதன் பொருளாளர் திரு பத்மநாபன் அவர்கள் அன்பு சகோதரி மீனாட்சி டீச்சர் அவர்களுக்கு நல்லாசிரியை விருது வழங்குகிறார். அனைவரும் கரகோஷம் கூப்பி கரகோஷம் கொடுத்து ஆதரவு தெரிவிப்போம்.
ஹலோ.
எங்கள் அக்கா தலைமை ஆசிரியர் அவர்கள் மிகச்சிறப்பாக பணியாற்றி வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், பிள்ளைகளுக்கு டெய்லி திருக்குறள் கற்றுக் கொடுங்கக்கா. ஆ சரிக்கா சரிக்கா சரிக்கா. வேண்டுகோள் அது ஒன்றுதாக்கா. நன்றிக்கா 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 நன்றிக்கா.
தற்போது நமது நல்லாசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை செயலாளர் போர்த்துகிறார். மறுபடி மச்சான் அங்குசாமி தேவர் அவர்கள் மெடல் வழங்குவார். எங்களது அறக்கட்டளையின் சார்பாக டீச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டுள்ளது.
எதுவும் பேசுறதா இருந்தால் பேசுறேன். அன்பு சகோதரி மீனாட்சி ஆசிரியர் அவர்கள் உங்கள் முன் சிறிய உரையாற்றுவார்கள்.
ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அறக்கட்டளை சார்பாக கலந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் வேறு மாதிரி நினச்சேன், சும்மா ஒரு பொன்னாடையை மட்டும் போத்திட்டு எனக்கு இது பண்ணிடுவீண்டு. அதனால் எனக்கு இவ்வளவு நாள் காத்திருந்ததுனால எனக்கு இந்த ஒரு கேடயம் எனக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறேன். இன்னும் இருக்கிற வரைக்கும் நான் நல்லூரில் மட்டும்தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே முடிவில் தான் இருக்கிறேன். என்னோட பணிக்காலத்தை பூராமே நல்லூர்லேயே நான் முடிச்சுக்கிடுவேன். எல்லா மக்களும் எனக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக நீ இது பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் நானும் ஒத்துழைப்பு தருவேன். நன்றி, வணக்கம்.